குருவே சரணம் சரணம்.
ராதாகிருஷ்ணன் ஐயா வணக்கம். சடோரிக்கு குருதட்சணை சற்று அதிகமாக தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சடோரின்னு ஒன்று நடக்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் ஆடை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ உங்களுக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியணுன்னாலே முதல்ல ஆடு கொடுத்தாகணும். ஸோ ஆடுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செலவாகுது. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு இரநூறு பேர் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறீங்கன்னா அந்த இரநூறு பேருக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி இரநூறு பேர் எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லி விவரங்களை சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு ஸ்டாஃபு ஸ்டாஃப் சேலரி மாதம் இருபத்தையாயிரரூபா ஆகுது. ஆடுக்கு இருபத்தாயிரம், ஸ்டாஃப் சேலரி இருபத்தாயிரம், இதுலேயே ஐம்பதாயிரம் ஆகிடுது. அப்படி புரிய வைக்கும் போது அந்த இரநூறு பேர்லேருந்து ஒரு இருபது பேரோ பதினஞ்சு பேரோ பத்து பேரோ வருவாங்க. ஒரு சில டைம் ஏழு பேர் எட்டு பேர் கூட வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது அவங்க அஞ்சு பேர் வந்தாலும் இருபது பேர் வந்தாலும் நம்ம நடத்தக்கூடிய இடம் ஒரே இடம். அந்த இடத்துக்கோட வாடகை எக்ஸ்பென்சஸ் இருக்கு இல்லையா, நாற்பதாயிரம் ஆகுது. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு வாடகை நாற்பதாயிரம் ஆகுது. ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ தொண்ணூறாயிரம் ஆகிடுது. ஸோ வரவங்க அதனால பேர்த்துக்கு சாப்பாடு இருபது டு இருபத்தஞ்சி கர்மயோகிகள் வேணும் அங்கே நமக்கு. அந்த இடத்த சுத்தப்படுத்துறதுக்கு, தேவையான வசதிகள் பண்ணுறதுக்கு, அவங்கள எல்லாருக்கும் கேர்டேக்கர், ஒவ்வொரு தியானிகளுக்கும் ஒரு கேர்டேக்கர் பண்ணுறதுக்கு, பரிமாறுறதுக்கு, சமையல் செய்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே அவ்வளோ கர்மயோகிகள் தியானிகள் எல்லாம் சேர்ந்து அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். சாப்பாட்டுக்கு மளிகை மட்டும் பத்தாயிரம் ரூபாய் ஆகுது. காய்கறிகள் மட்டும் ஐயாயிரம் ரூபாய் ஆகுது. வாழை இலை, ஸ்வீட்டு, பழம், எல்லாருக்கும் பழம், ஆட்டோ வாடகை, அத்தனை பேரும் படுக்கிறதுக்கு பெட்டு எடுத்துகிட்டு போகணும் இங்கேருந்து, சமையல் சாமானங்கள் அதுக்கான வாடகை, குடிக்கிற தண்ணி முதற்கொண்டு காசு தான். ஸோ எல்லாமே நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு சடோரி நம்ம நடத்தணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆகும் செலவு மட்டும். ஆள் வந்தாலும் வராட்டியும் அஞ்சு பேர் வந்தாலும் எங்களுக்கு அந்த செலவு தான், பதினஞ்சு பேர் வந்தாலும் அந்த செலவு தான். பல சடோரிகளை நாங்கள் கை நட்டப்பட்டு தான் நடத்தியிருக்கிறோம். எட்டு பேர் ஏழு பேர் வருவாங்க, நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கலெக்ட் ஆகும். ஆனால் செலவு பார்த்திங்கன்னா ஒன்றேகால் லட்சம் ஆகும். அப்போவும் நாங்கள் ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் அங்கே இருக்கிறவங்க நாங்கள் கையில் இருந்த அமௌண்ட்டை போட்டு ஆளு கொஞ்சம் போட்டு தான் நடத்தியிருக்கிறோம். இப்போ தான் ஓரளவுக்கு எங்களுக்கு செலவுக்கு த வரவுக்கு தகுந்த செலவுங்க அந்த எவ்வளோ செலவாகுதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ஓரளவுக்கு அது கை கடிக்காத அளவுக்கு ஃபீஸ் இப்போ தான் எங்களுக்கு வரவே ஆரம்பிச்சிருக்கு.
இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சடோரி நடத்திருக்கோம். இந்த இருபத்தி மூணு சடோரியுமே கையிலிருந்து காசு போட்டு தான் நடத்திருக்கோம். கேள்விகள் கேட்கலாம் நீங்கள், அப்படியே அங்கே போய் நடத்தணும், இப்படியே அங்கே போய் நடத்தணும், அவளையா நீங்கள் வாடகை கொடுக்கணும், அவளையா விளம்பரம் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்க முடியாது. நாங்கள் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களை சுற்றி இருக்கவங்க, வாய்மொழியாக சொல்கிறவங்களுக்கு சொல்லி நாங்கள் நடத்தணும். இரண்டாயிரம் ரூபா ஃபீஸ் போட்டு கூட நாங்கள் நடத்தணும். அப்போ காட்டுக்குள்ளே நடத்தணும். அவங்கவுங்க சாப்பாடு அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. இரவானா திரும்பி அவங்க வீட்டில் போய் படுத்துக்குவாங்க, காலையில் வருவாங்க. அந்த மாதிரி இருந்தது. அப்போ இடத்துக்கு வாடகையும் கிடையாது. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே நடத்தணும். அவங்க சொந்த வண்டியில் வந்துடுவாங்க, சாப்பாடு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, சாப்பிட்ருவாங்க, திரும்ப வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த மைக்கு பாட்டு இதெல்லாம் போடுறதுக்கு நாங்கள் அந்த மைக் செட் வாடகைக்கு வச்ச வச்சாகணும். தண்ணி நம்ம வந்து விலைக்கு வாங்கி ஆகணும். இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தது. அப்போ ரெண்டாயிரரூவா வாங்கணும். ஸோ அதை விட்டு தே போயிட்டு வர முடியாது. இப்போ நீங்கள் எங்கேயோ இருந்து நீங்கள் மாயவரத்துலேருந்து பேச, நீங்கள் மாயவரம் போயிட்டு வர முடியுமா யோசிங்க. அப்போ தங்க வேண்டிய சூழல் இருந்தது. அப்போ ஏதாவது மடங்கள் மடங்களில் வந்து நாங்கள் கேட்டு, அழுக்கும்படி siddhar மடம் இந்த மாதிரி மடங்களை கேட்டு அவங்களுக்கு ஒரு தொகையை நாங்கள் கொடுத்துட்டு அங்கே வந்து சமையல் பாத்திரங்களை எடுத்து அவங்களுக்கெல்லாம் அங்கே சமையல் ஆட்கள் போட்டு சமையல் செஞ்சு காய்கறிகள் எல்லாம் வாங்கி மளிகை வாங்கி சமையல் செஞ்சு அங்கேயே அவங்கள தங்க வச்சோம். அப்போ வந்து அந்த பணம் பற்றாக்குறை இருக்கும்போது கொஞ்சம் ஏற்ற வேண்டியிருந்தது. அப்போ வர்றவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது. டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் வேணும் அவங்களுக்கு. குளிர் காலமாக இருந்தால் தங்க முடியாது, சுடுதண்ணி வேணும், ஆஸ்துமா பேஷண்ட் வருவாங்க. அப்போ வந்து காட்டுக்குள்ளே போய் நம்ம வந்து டாய்லெட்டு பண்ண முடியாது. அப்போ வளரும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஆட்கள் வரும்போது அவங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்க வேண்டியிருக்கு, சொபஸ்டிகேட்டட் கொடுக்க வேண்டியிருக்குது. அங்கேருந்து வந்து காட்டுக்குள்ளே போய் அவன் ஆயிருக்கு போயிட்டு பாம்பு கிம்பு கொத்தி தேள் கடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம சர்க்கிள்லேருந்து வளரும் பொழுது வெளியிலேருந்து ஆட்கள் வரும்போது அவங்களுக்கு தேவையான வசதி நம்ம பண்ணித்தர வேண்டியிருக்குது. அப்போ குளிக்கிறதுக்கோ ட பெண்கள் வராங்க, அவங்க எங்கே டாய்லெட் போவாங்க, எங்கே குளிப்பாங்க? அப்போ அதுக்கு தகுந்த இடங்கள் வசதி வேணும். அப்போ அதுக்கு தகுந்த நம்ம ஒரு நல்ல ஒரு இடத்த நம்ம ஒதுக்கமாக இருக்க மாதிரி நல்ல ஒரு சர்ச்சை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ பெண்கள் வந்து அவங்க தங்குறதுக்கு, டாய்லெட் போகிறதுக்கு, துணிமணி மாற்றுறதுக்கு, குளிக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுந்த வசதிகள் செஞ்சு தரணும். இரவு பாதுகாப்பான அவங்களுக்கு தூக்கம் இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். அந்த இடத்துல படுத்துருக்க இடத்துல பாம்பு பல்லி வர மாதிரி இடத்துல என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அப்படி அந்த இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் வெளியில் போக போக தெரிஞ்சவர்கள் வர வர அவன் ஏசியில் படுத்து தூங்கணும் வருவான். அவன் ஏசி தான் வேணுங்கிறான். நான் வீட்டில் ஏசியில் தான் தூங்குவேன், காரில் ஏசியில் தான் வருவேன், எனக்கு படுத்துங்க ஏசி வேணுங்கிறான், அப்போ தான் நான் வருவேங்கிறான். என்ன பண்ணுவீங்க யோசிங்க. அப்போ ஏசியில் படுத்துருக்கவங்க தான் தியானமா? எங்களுக்கு வயக்காட்டில் எருமை மேய்க்கிறவங்க தியானம் இல்லையா? எனக்கு எருமை மேய்க்கிறவங்க உண்டு. அப்படி தான் படிப்படியாக தான் முன்னுக்கு வந்திருக்கோம் நம்ம. அப்போ வரும்போது அந்த எக்ஸ்பென்சஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அதை பண்ணியிருக்கோம். ஸோ இருபத்தி நாலு மாதமாக கிட்ட இருபத்தி மூணு மாதம் முடிந்தது. சடோரி இருபத்தி மூணு மாதமாக நட்டத்தில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபீஸ் வரும். ஒரு எத்தனை பேர் வராங்க நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் தியானிகள் இருக்காங்கன்னு தெரியும். தியானிகள் கூட ரெண்டு மடங்கு கர்மிகள் இருப்பாங்க. அப்போ ஏழு தியானிகள் வராங்க, ஒரு பதினோரு தியானிகள் வராங்கன்னா அதோட ஃபீஸ் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள் எவ்வளோ வரும்ன்ட்டு. எக்ஸ்பென்சஸ் எங்கே இருக்குன்னு கணக்கு போட்டு பாருங்கள். ஸோ இரண்டு வருடம் தம் கட்டி பல்ல கட்டி நாங்கள் கையில் பற்றாக்குறையை போட்டு நடத்தி இவ்வளோ தூரம் கொண்டாந்தனால தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இந்த கேள்வியே உங்களால் கேட்க முடியுது. இனிமேல் ஏதாவது இன்னும் வளர்ந்தா வளர்ந்தால் அது அதிகப்படியான ஆட்கள் வரும்பொழுது தேவைக்கு மேலே அந்த தொகையை வந்து ஃபீஸ் கலெக்ட் பண்ணுற குருதட்சணை தேவைக்கு மேலே அதிகமாக வரும்பொழுது தான் அந்த அதிகப்படியான இருக்க தொகையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க முடியும். அதை தான் நாங்கள் ட்ரஸ்ட் வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியும். அல்லது வந்து இன்னும் அதிகப்படியான ஆட்கள் வரும்போது அதிகப்படியான நாங்கள் பணியாளர்களை வந்து நாங்கள் ஆஃபீஸில் வேலைக்கு நாங்கள் வைக்க வேண்டியிருக்கலாம். அப்போ வந்து நம்ம என்னென்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டி வரலாம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும்போது இடம் பற்றாக்குறை ஏற்படலாம். அதனால் இதோட பெரிய இடத்துக்கு போக வேண்டியிருக்கலாம். இதெல்லாம் இருக்குது. நிறைய ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. கேள்வி கேட்குறது ஈஸி, செஞ்சு பார்க்கும்போது தெரியாது. ப்ராக்டிக்கலாக உணர்ந்து தான் நம்ம உங்கள்கிட்ட நாங்கள் அதை வாங்கி நாங்கள் மாட மாளிகை கட்ட போகிறதில்ல. ஃபெசிலிட்டி கணக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனால் உழவன் என்ன வேட்டி தான் மிச்சம்னு கோமணம் தான் மிச்சம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நாங்கள் வந்து இன்னும் வீசா மாதிரி பெரிய ஆட்களாக வளரல. எங்களுக்கு டொனேஷன் கோடி கோடியாக கொட்டலை. நாங்கள் யார்ட்டையும் டொனேஷனும் வாங்குறதில்ல. அதனால் வந்து என்ன நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க. ஒரு சொடரினா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரரூவா மினிமம் செலவு இருக்குது. அஞ்சு பேர் வந்தாலும் பதினஞ்சு பேர் வந்தாலும். ஸோ பதினஞ்சு பதினாறு ஏழு பேர்லேருந்து ஒரு பதினாறு பதினேழு இந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கொடுக்கக்கூடிய வரவுக்கும் செலவுக்குமே பற்றாத ஒரு நிலையில் தான் நாங்கள் இருக்கோம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?